மேலே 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 மேலே. ஆ எல்லாத்தையும் டீச்சர். நம்ம இங்கேயே நிக்கலாம், பால் குடம்லாம் எடுத்துட்டு போகலாம் பின்னாலண்ணா.
எனக்கு அந்த வீடியோ அனுப்பி விடுறீங்களா?
ஆ அதை பாரு, அப்படியே அப்படியே.
அம்மா இங்க இருந்தாரு.
இல்லை, அம்மா பின்னாடி வரும். நான் தான் அம்மா பின்னாடி வர சொன்னேன், ஏன்னா இடிப்பாங்க. நான் அம்மா பார்க்குறேன், நீ வீடியோ எடு. அம்மா அங்கே வந்து அதை இதெல்லாம் எடு, இந்த கூண்டெல்லாம் எடு, இந்த கூண்டு.
எல்லாமே இல்ல தெரியும் போ.
அம்மா லாஸ்ட்ல வரும். அம்மா வர வரைக்கும் எடா.
ஆமா அது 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 அது
இங்கே என்ன
இங்க பார்த்துருந்தா நான் அப்படியே இங்க வச்சா போனோம்.
அம்மா வரும். அம்மா வந்தோன்னா அத்தை வரும். நான் தான் அலறி விட்டு உன்னை ஈர்த்து.
ஸ்கூல் ஃப்ரெண்டு வந்துக்கிறா சண்முகப்பிரியா.
நான் வரட்டும் வரட்டும்.
அம்மா வருது, சத்யா வருது. சத்யா பின்னாடி தான் அம்மா.
இந்த பாரு, அங்கே பாரு. சின்ன சின்ன பசங்க ஏன் இது பாரு எவ்வளோ பேர் வேல் இது எடு. நீட்டா குச்சின்னு போகணும். அது அவங்க அம்மா
பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி
ஆ அத்தை பாத்தியா?
இதோ
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி
நம்ம இப்போ மாமா வருவான், மாமா கூட போயிடலாம். பால் கூட எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு மாமா.
அதோ நிக்கிறாள் பெஞ்ச் மேல ஏறி.
ஆ ஆ
அவ என் ஸ்கூல்
ஆ
வயிறு வலிக்குது.
கூட நறுக்கிட்டா அப்படியே தான் குடிச்சுன்னு இருக்கணும்.
அங்க குட்டியான நிக்குது. சிங்கி ஃப்ரெண்டு வீட்டு போய் பேசுறாரு.
ஆ சீக்கிரம் பேசிட்டு ஓடியா பாரு, ஜனம் வருது, இடிச்சிட்டு வராங்க. இரு நானும் வரேன், இட்டுன்னு போகிறேன் இரு. உன்னை
நேரா இங்க
போயிட்டு வந்து அபிஷேகம்
கலர் ட்ரெஸ்
குண்டு தனியாக வருது.
தொட்டி வண்டி எங்க போச்சு?
முன்ன போயிடுச்சு.
எங்க போயிடுச்சா?
ஆமாம்
தகடு போனா அங்க போயிடுச்சு.
ஆமாம் போகலாமா?
பாக்கலாம்.
வா. உன் ஃப்ரெண்டு யார்?
வீடியோ எடுத்தீங்களா? எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்றீங்களா?
எதிர்நகுதா
எனக்கு தெரியாது, உங்கள் அம்மாட்ட சொல்லி பண்ண சொல்கிறேன்.
நான் பண்ணட்டுங்களா ஃபோன்ல?
அவங்க பண்ணுறாங்களாம்மா, பண்ண சொல்லுவா. அவங்க அம்மா பால் குடம் எடுக்க போய்க்கிறாங்க.
அப்படிங்களா?
டியூட்டி இது வச்சுக்கிறாங்க, யூடிபி, அதனால் போடலாம். இரு இதை இரு.
ஏன் நீங்கள் எடுத்தீங்களே? என்ன?
நான் இல்ல, அப்பாக்கு வீடியோ கால் தான் போட்டேன், நான் எடுக்கல.
ஆ. கனிமா நீ எத்தியா? இது எத்துதாக்குறியா? இப்போ அவங்களுக்கு ஷேர் பண்ணணுமா? பண்ணி விடு, தெரியுமா? பண்ணி விடு. இந்த காலத்து பசங்க எல்லாம்
ஃபுல்லா கூட்டம்.
அந்த முத்துட்டு எடு மேலே.
எல்லாம் கும்பல கோயில் அடிச்சுங்க எல்லாம் விளையாடுறோம்.
பின்னாடி வரும் பாரு எல்லாம். கணக்கான பேர் இருக்கிறாங்களே. நம்ம தெரிய கூப்பிட்டாங்களா நான் மொத்தமா
பெரியப்பா.
தெருவில் எல்லா தெருவிலும்
இல்லை இல்லை, லீவு டைம், அதனால இவ்வளோ கூட்டம். போன வருஷம் இவ்வளோ கூட்டம் கிடையாது. இன்னைக்கு கவர்மெண்ட் லீவு இல்லை.
எப்படி நம்ம போறது?
எல்லாம் போன பிறகுதான்.